போதகராக இருக்கிறேனா, அல்லது அப்போஸ்தலனாக இருக்கிறேனா, அல்லது தீர்க்கதரிசியாக இருக்கிறேனா, அல்லது சுவிசேஷகனாக இருக்கிறேனா, அல்லது மேய்ப்பனாக இருக்கிறேனா என்று நீங்கள் உணர்வதற்கு முன்பாக நீங்கள் முதலாவது இருக்க வேண்டிய தேவனுடைய அழைப்பு. இந்த அழைப்புகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீங்கள் ஒரு காரியத்திற்கான அழைப்பு உடையவர்களாக இருக்கிறீர்கள். அது என்னவென்றால், நாம் பிதாவின் சித்தத்தை செய்வதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் யோவான் 6ஆம் அதிகாரம் 38வது வசனம் என்னவென்றால், வாசிக்கிறேன். என் சித்தத்தின்படியல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று இயேசு சொல்கிறார். எனவே நம்முடைய அழைப்பு என்ன? நாம் அவர் இயேசுடைய அழைப்பை பற்றி பார்க்கிற பொழுது, என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பவுல் என்ன சொல்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால், 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 1வது வசனம், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாய் இருங்கள். எனவே நாம் கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். அதான் நமக்கு முக்கியமானது இல்லையா? இவர் என்ன சொல்கிறார் என்றால், பவுல் சொல்கிறார், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போலவே நீங்களும் என்னை பின்பற்றுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன், நீங்களும் கிறிஸ்துவை பின்பற்றுங்கள். அவரை ஒரு மாதிரியாக அவரை வைத்துக் கொள்ளுங்கள், அவரை போலவே இருங்கள் என்று அவர் சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம் பிரியமானவர்களே. எனவே கிறிஸ்துவை பின்பற்றுகிறது என்றால் என்ன பிரியமானவர்களே? அடுத்ததாக வசனம் மத்தேயு 16:24 இதற்குரிய பதிலை நாம் பார்க்கலாம். கிறிஸ்துவை பின்பற்றுகிறது என்றால் என்ன? மத்தேயு 16வது அதிகாரம் 24வது வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு பின்பற்ற கடவன். தன்னை தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அப்படின்னா என்னன்னா, தன்னைத்தான் வெறுத்து என்றால் சுயத்தை வெறுத்து, தன்னுடைய சுய விருப்பங்களை வெறுத்து, தன்னுடைய சுய ஆசைகளை வெறுத்து என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். அப்படி கிறிஸ்துவை என்னை பின்பற்றுங்கள் சொல்றாரு. அவரை பின்பற்ற வேண்டும் என்றால் அவர் முதலாவது வைத்த மாதிரி, முன்மாதிரி எதை செய்தார் என்று சொல்லி நாம் அவர் என்ன இயேசு செய்தார், அப்படி அவரை பின்பற்ற வேண்டுமே, அவர் என்ன செய்தார் என்று பார்க்கிற பொழுதுதான் நீங்கள் யோவான் 6:38 எடுத்து வாசித்தீர்கள் என்றால், என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து எதற்காக வானத்திலிருந்து இறங்கி வந்தார்? பிதாவின் சித்தத்தின்படி செய்ய. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை முன்மாதிரியாக வைத்து நாம் பின்பற்றுகிறோம் என்றால் நாமும் பிதாவின் சித்தத்தை